வணக்கம் மக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாமா கூப்பிட்டாப்பிடிங்க.
அதான் வந்தாச்சு சிக்கன் கடைக்கு, சரிங்களா? இந்த கேமரா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. அது அந்த பக்கம் போயிட்டு வரது கேப்பில் எல்லாம் உள்ள
இப்போ பார்த்தீங்கன்னா Chickan Gravy இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லைங்க, அந்த மாதிரி எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலப்பறை பண்ணியாச்சு இன்னைக்கு. வணக்கம் மக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மாமா கூப்பிட்டாப்பிடிங்க. எல்லாம் அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே நான் ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு அப்படியே போய் அப்படியே எடுத்து சமைச்சிட்டு அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ஃபன் பண்ணிட்டு வரலான்ட்டு இருக்கோம், சரிங்களா? அதான் கிளம்பியாச்சு. இப்போ தான் கிளம்புறேன் நான். போயிட்டு நான் போய் அங்கே சிக்கன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறது தான். வாங்க பார்க்கலாம்.
அதான் வந்தாச்சு சிக்கன் கடைக்கு, சரிங்களா? போய் சிக்கன் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது நம்ம மாமா வீட்டுக்கு. வாங்க போகலாம். அதான் சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. இந்த இதான் கடைங்க. இந்த இங்கே நான் வீடியோ கால் பண்ணுறேன், இங்கே பேசிட்டு சிக்கன் கடை எடுத்து வந்து இதான் கடை நான் வெட்டிட்டு இருக்காருங்க. ஒரு கிலோ சொல்லியிருக்கும், ஒன்று வெட்டிட்டு இருக்காருங்க. வாங்கியாச்சு ஒரு கிலோ சிக்கன், சரிங்களா? ஃப்ரண்ட் கேமரா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குங்க. அது போனதான் மாற்றினா இதாகிடுச்சு. ஒரு கிலோ சிக்கன் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்புறதாங்க மாமா வீட்டுக்கு, சரிங்களா? வாங்க கிளம்புவோம்.
ஃபைனல் ரீச்சுடு மாமா வீடு. நாங்கள் இந்த பக்கமாக வந்தாச்சு, சரிங்களா? இந்த தான் வீடு, நல்ல ஒரு வீடு, சரிங்களா? அவ்வளோதான், வாங்க போகலாம். போயிட்டு சரியான ஃபன் தான் இன்னைக்கு. நீ உள்ளே போயிட்டு அப்படிங்க. ம்.
உள்ளே எடுத்து போயிட்டு எல்லாம் இங்கேருந்து எல்லாம் கவர் பண்ணி எடுத்து போயிட்டு இருக்குது முன்னாடியே. ம். கொஞ்சம் வண்டி பட்டு தான் போனேன். அதுக்குள்ளே வந்தோடனே வண்டி சவுண்டு கேட்டு ஆள் எடுத்து போயிட்டதுக்குள்ளே. ஆ அதான் பாரு, அதான் அவர் தாங்க உள்ளே எடுத்து போயிட்டாருங்க. அந்த பக்கம் போயிட்டு வரதுக்கு கேப்பில் எல்லாம் உள்ளே எல்லாம் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எடுத்துட்டு உள்ளே வந்துட்டு அப்படின்ட்டு இருக்கு. இதாங்க இன்றைக்கி நம்ம சமையல் செய்ய போகிற இடம். இதை பாருங்க. ம் இதான் ஒரு வீடு இது.
வச்சு செஞ்சுட்டு அப்புறம் பண்ணலாம்.
வச்சு செஞ்சுட்டு அவ்வளோதான்.
ஆஹா.
ஓகேங்களா? நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணுறப்ப கவர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ம் ஓகே, அவ்வளோதாங்க. மாவு ரெடி பண்ணிட்டாரு. சாப்பாடுக்கு வச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி மாமா.
S, chicken gravy,
Chicken gravy ready பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து என்னென்ன போட்டிருக்காங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சிட்டு அப்படியே வரமிளகா, கருவேப்பிலை வச்சுருக்காரு.
வரமிளகா
அப்படி அடுத்தது பட்டை அதெல்லாம் வச்சுருக்காரு. சரிங்களா? லவங்கம் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு லாஸ்ட்டாக வந்து மசாலா ரெடி பண்ணி ம்
எல்லாம் உடனே
ஆஹா.
புதினா போட போகிறேன். புதினா நல்லா வாசமாக இருக்கும்.
புதினா ம் இன்றைக்கி ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஒரு சரியான ஒரு டேஸ்ட்டில் மாமா செய்ய போகிறாரு. செஞ்சுட்டு சரியான அன்றைக்கி அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு கல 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 கலன்னு பண்ணுறாரு இன்றைக்கி.
பண்ணிட்டு
ஆ பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்ட்டு.
புதினா நல்லா மணமா இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
அப்படியே வாயில் வச்சு அந்த நாக்கு அப்படியே அத்தை ஊறணும் அந்த மாதிரி இருக்கணும். பார்க்குறப்ப ஊறணும் அந்த மாதிரி டேஸ்ட் இன்றைக்கி இருக்கும் போது அது எப்படின்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க. மாமா செய்கிறத
வச்சு செய்வோம்.
வச்சு செய்கிறத.
ஆ ஆ ஆ போண்டா போண்டா தான் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வடை எனக்கு போண்டா வடை தான் நல்லா பிடிக்கும்.
போண்டா
வடை தான் நல்லா பிடிக்கும்.
இந்த டைமே போண்டா நல்லா இருக்கும்.
அப்படியே சிக்கன் வாங்கிட்டு பக்கத்தில் கடை இருந்துச்சு, மழை கடை.
அது இதுக்கு அதுக்கும்
அந்த கடையில் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்றான்ட்டு அது வரைக்கும் சிக்கன் போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நல்லா தான் இருக்கு. வடை போண்டா பிடிக்கும். பக்கத்தில் கிடக்குது, அங்கே வாங்க.
ம் சூப்பர்.
பாய் மக்கள், அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. உலக்கு உலக்கு நெருங்கிடுச்சு. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா அதுக்குள்ள ரெடி ஆயிரும். ரெடி ஆனோடனே அப்படியே சாப்பிட்டு ஏறி போய் ஜாலி பண்ண வேண்டியதான்.
ஆஹா.
ஆமாம், என்ன ஃப்ரிட்ஜில் எடுக்காது. எலுமிச்சம்பழம் ஓகே. ஃபைனலாக எலுமிச்சம்பழம் அரிஞ்சு போட்டு வேலை முடிஞ்சிச்சு.
ம் லைட்டாக பார்த்துக்கோங்க.
ஃபைனலாக தான் போடுறது. எலுமிச்சம்பழம் போட்டால் தான் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் வரும்.
அப்படியே புளிப்பு சுவையோட செம்மையா இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
பத்து நிமிஷம் ஆகும். இறங்க போக மொத்தம்
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட அந்த அளவுக்கு வராது. அந்த அளவுக்கு ரொம்ப
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
டேஸ்ட்டாக இருக்குது. ஆமாம், அப்படிதானே?
அதையும் மீறி
எதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? அப்படியே கம்மியாக இருக்கீங்களே, இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன். ஏ அதுக்கு உண்டான ரியாக்ஷன் எதுவும் காணுமே.
சொன்னா சொன்னா மக்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் தெரியும் அந்த அளவுக்கு.
சாப்பிட்டு பார்த்தா சரியா?
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்க வந்து சாப்பிட போறாங்க, நம்ம தான் சாப்பிட்டு சொல்ல போகிறோம் சரிங்களா? ஒன்று சொல்லும் போது ஆமாம் அப்படின்னு சொல்லணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அது போகணும் சரிங்களா?
ஓகே
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ரெடியாக போகுது. மணி தண்ணி அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ம்
பெப்பர் போட போகிறோம்.
பெப்பர் போடணுமா? ம்
பெப்பர் போட்டால் தூக்கணும்.
ஏம்மா நீங்கள் சமையல் மாஸ்டர் ஆயிடலாமே. நீங்கள் இந்த அளவுக்கு வந்துங்க சமையல் மாஸ்டர் ஆயிடுச்சுன்னா அந்த கேட்ரிங்கு அந்த மாதிரி செக்ஷன் போயிட்டீங்கன்னாவே ஓரளவுக்கு வருமானம் ஓரளவுக்கு இதாகும்.
ட்ரை பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு வேல்யூ வேல்யூ
நல்லா தான் செய்வீங்க, டேஸ்ட்டாக நல்லா இது செஞ்சுட்டு இருக்கீங்க. நல்லா அந்த மாதிரி போனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு கேட்ரிங்கு அந்த இது சமையலுக்கு நல்லா நல்லா டிமாண்டாக இருக்குது நிறைய இது.
க்ளீன் பண்ணுறதுல இருக்க விதையை எடுத்துடணும். அப்படியே போடக்கூடாது, கசப்பு
ம்
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்.
ஏ அப்படியே போட்டால் ஒன்றா கசப்பு பிடிக்கும்.
கசப்பு
நாம பார்க்காத கசப்பா?
விதை
ம் பார்க்காத கசப்பா? நம்ம ஒரு கசப்பு இதுக்கும் மேலே. நம்ம ஃப்ரண்ட் கேமரா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கு. அது என்ன சொல்லி டிஸ்பிளே முதல்ல இதாக இருக்கு. அதெல்லாம் பேக் கேமரா எடுத்துட்டு இருக்கோம். வீடியோ கொஞ்சம் முன்ன பொண்ணு அதான் கவர் ஆகணும். பார்த்துருங்க நீங்கள் சரிங்களா? கவர் ஆகாமல் இருக்கலாம். சாப்பாடு ரெடியா? ம் சாப்பாடு நல்ல பொது பொது இருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சாப்பாடு எங்கேயும் பார்க்க மாட்டேங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் ரிசல்ட் முடிஞ்சுங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட போகிறோம்.
அப்படியே எடுத்து சாப்பாடு தான். சாப்பாடு இங்கே வச்சாச்சு. கிரேவி அதான் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இனிமேல் சாப்பிட ஆரம்பிக்கிறது தான்.
ஃப்ரண்ட் கேமரா எடுக்கலாம். வீடியோ
சாப்பிடுங்க.
ஒரு புடி புடி. B B D. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லைங்க. அந்த மாதிரி இருக்குது. மாமா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கு. அப்படியே நல்லா மாதிரி இருக்குது. செமையாக இருக்குது. காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நாக்கில் வச்சா அப்படி இருக்குது.
எலுமிச்சம்பழம் ஃப்ளேவரோட சேர்ந்து கலந்து
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறமா அதுக்கட்டும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மீட்.
எல்லாம் சமையல் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் சிறப்பாக முடிச்சாச்சு. எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலப்பறை பண்ணியாச்சு இன்றைக்கி. சரியா, அது அப்படி இப்படின்னு ஓடிடுச்சு. சரிங்களா, அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம் கண்டினியூவாக. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிங்களா மக்கள், பாய்.
பாய், டேக் கேர்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம் மக்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.